சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 43 அதனுடைய 5வது வசனம், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய், நீ ஏன் சோர்ந்து போகிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, நான் உங்கள் சார்பா இருக்கும் பொழுது, நான் உனக்குள் தங்கியிருக்கும் பொழுது நீ ஏன் கலங்க வேண்டும், நீ ஏன் திகைக்க வேண்டும், நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் மகனே? கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தகப்பன், உன்னுடைய காரியத்தை எல்லாம் வாய்க்க பண்ணுகிற தகப்பன் நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்குகிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு உங்களுக்காக பேசுவதற்கு யாருமே இல்லையா? உங்களுக்கு துணை நிற்பதற்கு யாருமே இல்லையா? உங்களுக்குன்னு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையா? உங்க காரியத்துல உங்களுக்கு முன்னின்று பரிந்து பேசுவதற்கு யாருமே இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், யாரும் இல்லைன்னு பயப்படாத, நான் கூட இருக்கிறேன். உன் காரியத்தை நடத்தும்படி நான் இருக்கிறேன். உனக்கு உதவி செய்யும்படி நான் இருக்கிறேன். உனக்காக வாதாடும்படி நியாயம் செய்யும்படி நான் இருக்கிறேன். நீ கலங்காத, நீ பயப்படாத, நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் இருக்கும் பொழுது ஏன் சோர்ந்து போக வேண்டும்? உலகத்தில் இருப்பவரை பார்க்கிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்ய போகிறார். பிரச்சனையை பார்த்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. பிரச்சனைகளை மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அடைக்கப்பட்ட காரியங்களை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. திறக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் திருமணம் நடக்கலையே என்று கலங்கி போயிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஏற்ற துணையை உங்களுக்காக கொடுக்க போறார். தாமதங்கள் உங்களை ஆசீர்வதிக்க போகிறது. தாமதங்கள் உங்களுக்கு நல்ல துணையை கொண்டு வரப்போகிறது. வேலை கிடைக்கலையே என்று சோர்ந்து போயிருக்கிறீங்க, சோர்ந்து போகாதீங்க. நல்ல ஸ்தானத்துல உட்கார பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை உயர்த்துகிற தேவன், உங்களை தலை நிமிர்ந்து நிற்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். சொன்னதை செய்து முடிப்பார். உங்களை கைவிட மாட்டார். உங்களை நடத்துவார். உங்களோடு கூட இருப்பார். நெருக்கப்படுறீங்களா? கஷ்டப்படுறீங்களா? மன உளைச்சல்ல இருக்கிறீங்களா?
தேவை சந்திக்கப்படாம வெறும் கையா நின்று கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் உங்களுக்காய் செய்து முடிப்பார். ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் திகைக்கிறாய்? நீ ஏன் கலங்குகிறாய் மகனே, மகளே? கண்ணீரை துடைக்கிற தேவன் உன் அருகில் இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உன் அருகில் இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தடைகளை உடைத்து போடுகிற தகப்பன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். தேவ சமூகத்துல நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் திகைக்கிறாய், தேவனை நோக்கி காத்திரு என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளுடைய தியக்கங்கள், கலக்கங்கள், மனபாரங்கள், கவலைகள், கண்ணீர்களை துடைக்கிற தேவன் அருகில் இருக்கிறவர், கூட இருக்கிறவர், தகப்பனை போல கூட இருந்து எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.